Savukku Shankar அவர்களது உடல் நலம், அவரது சுதந்திரம் மீண்டும் மீண்டும் கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதனை கருத்தில் கொண்டு நாங்கள் அவருக்கு ஜாமீன் வழங்குகிறோம் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே சவுக்கு சங்கர் அவர்களுடைய ஊடக சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறதா? ஊடக தர்மத்தினுடைய அடிப்படையில் நேர்மையான ஊடக செயல்பாடுகளைத்தான் சவுக்கு சங்கர் அவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறாரா? சவுக்கு சங்கர் அவர்களது இந்த விசாரணையில் காட்டிய கரிசனையை மற்ற வழக்குகளிலும் நீதிமன்றங்கள் காட்டுகிறதா? சவுக்கு சங்கருக்கு பின்னால உண்மையிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள் தான் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஊடக சுதந்திரம், ஊடகவியலாளர்கள் பற்றி மிகப்பெரிய கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது சமீப காலமாக. அதுவும் மோடி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு இந்த ஊடக சுதந்திரம் பற்றி நம்ம அன்றாடம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஊடகத்தை வந்து பிஜேபி வந்து கைப்பற்றிட்டு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அளவில் நம்ம பல்வேறு விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கிறோம். இதில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஊடகவியலாளர்கள் உண்டு, எதிராக செயல்படக்கூடிய ஊடகவியலாளர்கள் உண்டு, நடுநிலையாக அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க. அந்த விஷயத்தை பொறுத்து என்ன பிரச்சனையினுடைய அடிப்படையில் அவர்கள் நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சவுக்கு சங்கரை பொறுத்தளவில் அவர் ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறாரு. இங்கே இந்த அதிகார மையங்களில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வெளிக்கொணர்ந்து பேசுகிறாரு, கொண்டு வராரு. இதில் உண்மையிலேயே நேர்மை இருக்கிறதா, எதனுடைய அடிப்படையில் இவர் இது பேசுகிறாரு அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு இருக்கு. இப்போ கடைசியாக இவர் கைது செய்யப்பட்டது நந்தனம் பார் பிரச்சனை. அந்த பார் உரிமையாளர் ஹரிச்சந்திரன், அந்த பாரை பற்றி இவர் வந்து செய்தி போடுறாரு. அந்த பார் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிக்கு சொந்தமானது அப்படிங்கிறத வச்சு இவர் பேசிட்டு இருக்கிறாரு. அதற்கு பிறகு ஹரிச்சந்திரன் வந்து வழக்கு தொடக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னட்ட பேரம் பேசுறாங்க, காசு வேணும், 10 லட்சம் ரூபா பணம் வேணும், பணம் தரலைன்னா நாங்கள் இதை தொடர்ந்து பேசிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும், அதன் நிமித்தமாக நான் மாதா மாதம் 1 லட்ச ரூபா வச்சு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். தொடர்ந்து இந்த பணத்தை என்னால் கொடுக்க முடியலை, என்னை வந்து அவர் நச்சரிச்சுட்டே இருக்கிறாரு, அதனுடைய அடிப்படையில் தான் நான் வழக்கு தொடக்கிறேன்னு சொல்லி அவர் வழக்கு தொடக்கிறாரு. அடுத்த நாளே சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கைதி போலவே அவர் வந்து வீட்டிலிருந்து கைது செய்து கொண்டு செல்லப்படுகிறார். இந்த வழக்கில் இந்த நீதிபதிகள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம், இந்த ஜாமீன் வாதங்களில் பேசியிருக்கக்கூடிய விஷயம் மிக மிக முக்கியமானது.
செய்தியாளர்களுக்கு பின்னால் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் பார்த்து அவர்கள் வந்து கேட்குறாங்க. நிச்சயமாக செய்தியாளர்களுக்கு பின்னால் ஓடுறதை கேட்கல, சவுக்கு சங்கருக்கு பின்னால ஏன் போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அவர்கள் வந்து கேட்குறாங்க. அது மாதிரி கருத்து வேறுபாடு என்பது ஜனநாயக உரிமை. கருத்து வேறுபாட்டை மதிக்கணும். கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்துறவங்க துன்புறுத்தப்பட்டால் நீங்கள் அரசியல் அமைப்புக்கு எதிராக செயல்படுறீங்கன்னு சொல்லி அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசுறார். அப்படி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைக்கிறாருன்னா அவர் மேல நீங்க வழக்கு தொடுத்து, அவதூறு வழக்கு தொடுத்து அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து பேசுறாங்க. இதுல பல்வேறு விஷயங்கள் நமக்கு பேசுறதுக்கு இருக்கு. என்ன, இந்த கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது என்ன? ஒரு எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. இந்த கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல என்ன வேணாலும் செய்யலாம், பத்திரிகை தர்மம் அப்படிங்கிற பேர்ல என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது நிச்சயமாக நல்லதில்லை. இவர் ஏற்கனவே நம்ம சொன்னோம், இவர் எடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள், வழக்குகள். இப்போ நம்ம ஜி ஸ்கொயர் எடுத்துக்கிட்டோம்னா ஜி ஸ்கொயர் பற்றி பேசினாரு, ஒரு காலகட்டத்தில் பேசினாரு, அப்புறமாக அதை பற்றி பேசுறதில்லை. ஜி ஸ்கொயர்கிட்டேருந்து இவர் 7.5 கோடி ரூபாய் பணம் வாங்கிட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம அடிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் இவர் வந்து முன்வைக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் அவர்களை மிரட்டி பணம் வாங்குவதாக இவர் பேர்ல பல்வேறு செய்திகள் வந்து உலவிட்டே இருக்கு. இப்போ நந்தனம் பார் வழக்கு, அதுபோல இந்த காலகட்டத்திலேயே ரெட் அண்ட் ஃபாலோன்னு சொல்லி ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து வழக்கு தொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இந்த ரிட்டர்ன் ஃபாலோ திரைப்படம் கஞ்சா விற்ற பணத்திலிருந்து எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் பற்றி அவர் பேசுறாரு. இந்த திரைப்படத்தை பற்றி அவருடைய சேனல்ல வந்து பேசுறாரு. இது மிகப்பெரிய அவதூறாக இருக்கு, எங்களுக்கு மிகப்பெரிய வெட்கக்கேடான விஷயமாக இது இருக்கு. நாங்கள் உழைச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்னுடைய மனைவியினுடைய நகைகள்லாம் அடகு வச்சு தான் நான் இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கிறேன். அமெரிக்காவில் சின்ன தொழில் பண்ணுறேன், அதன் மூலமாக வரக்கூடிய அந்த பணத்தை சேகரித்து சேகரித்து தான் இந்த திரைப்படத்தை நான் எடுத்தேன் அப்படிங்கிறத அந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து பேசுகிறாரு. இந்த இயக்குனர் வந்து அவருடைய மீடியா அலுவலகத்துக்கு போய் பேசும்போது அவர் தாக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை அவர் சொல்றார். ஏன்னா அவர்கிட்டையுமே சவுக்கு சங்கர் அவர்கள் பணம் கேட்டு பேரம் பேசினதாக குற்றம் சாட்டுறார். இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இன்னொன்று நமக்கு தெரியும், PTR Palanivel Rajan அவர்களுடைய ஒரு ஆடியோ வந்து கசிஞ்சது. பிரவீன் சக்கரவர்த்தி யார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய நபர், ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறவர். இவர் விஜய் அவர்கள்ட்ட இந்த கட்சியை கொண்டு சேர்க்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து செய்திகள்ல அவருடைய பெயர் அடிபட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரவீன் சக்கரவர்த்தியும் PTR Palanivel Rajan அவர்களும் சேர்ந்திருக்கும் போது இயல்பாக பேசின ஒரு விஷயத்த அவர் டேப் பண்ணி அதை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட கொடுக்கிறார். இது கைமாறி சவுக்கு சங்கருடைய மீடியாவில் வர்றதுக்கே இவர் 3 கோடி வாங்கினதாக ஒரு தகவல் இருந்து கொண்டிருக்கிறது. இதுல ஏன் நம்ம இதெல்லாம் பேசுறோம்னு சொன்னா, இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் கூட இருக்கக்கூடிய மாலதி அவர்களுக்கு 2 வீடுகள் இருக்கிறது. ஒன்று 3 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு வீடு, இன்னொன்று 5 கோடி மதிக்கத்தக்க ஒரு வீடு. அது மாதிரி நிறைய நிலபுலன்கள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் அவர்களே பேசுறார். இந்த 3 கோடி ரூபாயும் 5 கோடி ரூபாயும் ஒரு நேர்மையான பத்திரிகையாளர்னால சம்பாதிக்க முடியுமா இவ்வளோ காலகட்டத்தில் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நமக்கு சொல்ல போனால் ஸ்ரீமதியினுடைய வழக்கு, கொலை வழக்கு நமக்கு தெரியும். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மாடியிலேருந்து தற்கொலை, கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி அந்த கேஸை பூசி மொழிகிட்டாங்க. இந்த நாடு முழுவதுமே இந்த கொலைக்கு எதிராக கொந்தளித்து கொண்டிருந்தது. அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிராக மிகப்பெரிய கலவரங்கள் நடந்தது. அந்த நேரத்தில் இவர் ஊடகவியலாளர் அப்படின்னு போய் அங்கே போய் நான் விசாரித்தேன், இந்த பள்ளியை பற்றி எந்த விதமான அவதூறும் இல்லை, நல்ல பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு நற்சான்று கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, இறந்து போன அந்த பிள்ளையை பற்றி தப்பு தப்பா வந்து மீடியாவில் வந்து பேசினார். ஏன் அது தற்கொலையாக இருக்கக்கூடாது அந்த ரீதியிலெல்லாம் பேசினார். சில நாட்கள்ல அவருக்கு ஒரு காரு பரிசாக கிடைத்தது. அந்த காரு எங்கிருந்து பரிசாக கிடைத்ததுன்னு சொல்லி நான் சொல்லலை, ஆனால் அவரே ஊடகவியலாளர்கள்ட்ட பேசினது, நண்பர்கள் எனக்கு காரை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பேசுறார். கார் எடுத்து கொடுக்க வேண்டிய அளவுல எந்த நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்ப இப்படி ஒரு செய்தியை சொல்வதன் மூலமாக சம்பாதிக்கிறது தான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை எடுக்கிறது, அந்தந்த துறை சார்ந்த நபர்கள், இவருக்கு இணக்கமானவங்க, இவருக்கு செய்தியை கசிய விடக்கூடியவர்கள் ஒவ்வொரு துறையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு காசு கொடுக்கப்படுறதாக சொல்லப்படுகிறது. அங்கேருந்து செய்தியை எடுத்து அதை வெளிப்படுத்துறது மூலமாக மறுபடியும் பேசாமல் இருக்கணும்னு சொன்னால் அவர்கள்ட்டேருந்து பேரம் பேசி காசு வாங்குறது. இதுதான் இவருடைய ஊடக தர்மமாக இருக்கிறது. இதைத்தான் நம்ம நிச்சயமாக எதிர்க்கிறோம். அதாவது நேர்மையான முறையில் பேசக்கூடிய பல்வேறு பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க, அரசுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பேசல. ஆனா வெறுமனே அவதூறு பேசிக்கொண்டு தன்னுடைய சுய லாபத்திற்காக இந்த ஊடக தர்மத்தை மீறி இதை ஒரு வியாபாரமாக செய்து கொண்டிருக்கிறது தான் நம்ம கேள்வி எழுப்புறோம். அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் செய்யக்கூடியது பத்திரிகை தர்மம் இல்லை, இது ஒரு வியாபாரம். இந்த வியாபாரத்துல தான் இப்போ ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கு. அரசாங்கம் கைது பண்ணி இப்போ ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறார். இந்த விசாரணையின் போது காவல்துறையினர் என்கிட்ட கேட்கும்போது நான் இந்த விஷயங்களை சொன்னேன் அப்படிங்கிறத ஊடகத்திலே அவர் பேசுறாரு. ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். உங்களுக்கு பின்னால இருக்கிறது யாரு, எந்த அரசியல்வாதி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அமித்ஷா இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் விளையாட்டாக சொன்னாரோ இல்லைன்னா சீரியஸாக சொன்னாரோ நமக்கு தெரியல. ஒருவேளை அமித்ஷா இருக்கிறார் அப்படின்னா அது எந்த அளவிற்கு ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே அதிமுகவுக்கு சார்பாக இவர் பேசிட்டு இருந்தாரு. அதற்கு சன்மானமாக அவருக்கு கோடிகள் கிடைத்ததாக சொல்லப்பட்டது. இப்போ அமித்ஷா, அப்போ இங்க திமுகவுக்கு எதிராக திமுகவை வீழ்த்துவதற்கு இங்க ஒரு வேலையை சவுக்கு சங்கர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நாடு எவ்வளவு பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப SIR மூலமாகவும் வரக்கூடிய எலெக்ஷன்லையும் எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும், இந்த சனாதனவாதிகள் இங்கு ஆட்சியில் அமரணும், அதற்கு துணையாக அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இங்க திமுகவுக்கு எதிராக இல்லை, தமிழக மக்களுக்கு எதிராகவே ஒரு வேலைப்பாடை சவுக்கு சங்கர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பல்வேறு விஷயங்களை நமக்கு தோண்டலாம், தோண்டி பேச முடியும். அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் இதில் நினச்சிட்டு இருக்கிறது. இன்னொன்று, இந்த நீதிபதிகள் பேசியிருக்கக்கூடிய விஷயம், நீதிபதிகள் சுப்பிரமணியம் அப்புறம் தனபால் அவர்களுடைய விசாரணையில தான் இவருக்கு இப்போ ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது.
இதே அளவு கரிசனையை, அக்கறையை மற்ற வழக்குகளிலும் இந்த நீதிமன்றங்கள் காட்டுகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் நமக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. இந்திய சிறைகளில் பொய்யான வழக்குகள் சோடிக்கப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன் வழங்காத, அந்த வழக்குகளையே என்னன்னு கேட்காத ஆயிரக்கணக்கான நபர்கள் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதையெல்லாம் பார்த்து அக்கறை எடுத்து அவர்களை விடுதலை செய்யக்கூடிய வேலையை நீதிமன்றங்கள் ஏன் செய்யலை அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இதே வழக்கில் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா, இப்போ ஹரிச்சந்திரன் வந்து கேஸ் போட்டிருக்கிறாரு. இது வந்து நீங்க அவசரப்பட்டு எடுத்த முடிவாக தோன்றுகிறது, இல்லைன்னா திட்டமிட்டே இவரை நீங்க கைது பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீதிபதி சொல்றார். ஆனா இந்த வழக்கை உண்மையானதா பொய்யானதா அப்படிங்கிறத விசாரிக்காமலே இப்படி ஜாமீன் கொடுத்தது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது தெரியல. அது உண்மையிலேயே பொய்யான வழக்காக இருந்தா கூட அதற்கென்று ஒரு முறை இருக்கிறது இல்ல. ஆனா இவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு இவரை வெளியில அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அவருக்கு ஜாமீன் கொடுத்ததுல பிரச்சனை இல்லை, ஜாமீன் கொடுக்கப்பட வேண்டியது. ஆனா இதுல முன்வைக்கக்கூடிய வாதங்கள் நிச்சயமாக சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அளவுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கள் சவுக்கு சங்கருக்கு எப்படி வந்தது? இந்த கோடிக்கணக்கான பணங்களை சவுக்கு சங்கருக்கு யார் கொடுத்தார்? இந்த வகையில இந்த விசாரணை நீளுமானால் ஆளுங்கட்சி மட்டுமல்ல, எதிர்கட்சி, இங்கே இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் அத்தனை பேரும் மாட்டுவார்கள். இது எதை ஞாபகப்படுத்துதுன்னா நமக்கு சந்தன கடத்தல் வீரப்பன். சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து சந்தனத்தை கடத்தி கடத்திட்டே இருந்தாரு. சந்தன கடத்தல் வீரப்பன் யாருக்கு இந்த சந்தனத்தை கடத்தி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு வாதம், கேள்வி வந்து அந்த காலத்துல முன்வைக்கப்பட்டது. அது வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சந்தன கடத்தல் வீரப்பனை கொன்றொழித்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுவதும் உண்டு. அப்போ அது மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் இன்னைக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை வச்சிருக்கிறாரு. ஒரு சாதாரண ஊடகவியலாளராக இருந்து கொண்டு இவ்வளவு சொத்துக்களையும் கோடிகளையும் சம்பாதிச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அவருக்கு பேர்ல அவருக்கு யார் யார் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவருக்கு கூட இருக்கக்கூடிய மாலதியினுடைய பேர்ல கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் எப்படி வந்தது? இதுல இருந்தே சவுக்கு சங்கர் அவர்களுடைய ஊடக தர்மம் நமக்கு விளங்கும். அவர் எந்த மாதிரியான ஊடக செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகிறது. தொடர்ந்து பேசுவோம் சவுக்கு சங்கர் அவர்களை பற்றியும் இன்னும் பிற அரசியல் நிகழ்வுகள் குறித்தும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.